வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே. நீலகண்டன் நெற்றிக் கண்ணில் நெருப்பு வடிவாகத் தோன்றி நீலகண்டன் நெற்றிக் கண்ணில் நெருப்பு வடிவாகத் தோன்றி நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன் murugan நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன். விழிகளொரு பன்னிரண்டு உடையவனே என்று சொல்லி விழிகளொரு பன்னிரண்டு உடையவனே என்று சொல்லி விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன் muruga விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே. உலகமென்னும் கடல்தனிலே உடலென்னும் ஓடமது உலகமென்னும் கடல்தனிலே உடலென்னும் ஓடமது உன்னடிக்கரை அடைய அருளுவாய் muruga உன்னடிக்கரை அடைய அருளுவாய். ஊனுடம்பை வளர்ப்பதற்கு ஒவ்வொரு நாளும் கழித்தேன் ஊனுடம்பை வளர்ப்பதற்கு ஒவ்வொரு நாளும் கழித்தேன். உன்னருள் வளர வழி உணர்கிலேன் muruga உன்னருள் வளர வழி உணர்கிலேன். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் muruga குமரா உயர்கதிதான் தந்திடுவாய் muruga. கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, உன் கழலடியை காட்டி என்னை ஆளுவாய் கந்தனே, கழலடியை காட்டி என்னை ஆளுவாய். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி. நெஞ்சமதில் வஞ்சமின்றி நின்மலனே நின்னடியை, நெஞ்சமதில் வஞ்சமின்றி நின்மலனே நின்னடியை, தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன் முருகா, தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. ஓங்காரமானமயில் மீதினிலே உன்னுருவை, ஓங்காரமானமயில் மீதினிலே உன்னுருவை, உள்ளமதில் கண்டு தொழப் பெறுவனோ முருகா, உள்ளமதில் கண்டு தொழப் பெறுவனோ. ஆறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே, ஆறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே, ஆதரித்து என்னை ஆளும் ஐயனே முருகா, ஆதரித்து என்னை ஆளும் ஐயனே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. சேவற்கொடி ஏந்தி வரும் செவ்வேளே உன்னுடைய, சேவற்கொடி ஏந்தி வரும் செவ்வேளே உன்னுடைய, சேவடியை கண்டு தொழ வந்தேன் முருகா, சேவடியை கண்டு தொழ வந்தேன். திருப்புகழை பாடி உந்தன் திருவடியை கைதொழுது, திருப்புகழை பாடி உந்தன் திருவடியை கைதொழுது திருவருளை பெற்றிட நான் வந்தேன் முருகா, திருவருளை பெற்றிட நான் வந்தேன். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. கந்தரனு பூதி பாடி கந்தனே உன் கழலடியை, கந்தர் அனுபூதி பாடி கந்தனே உன் கழலடியை கைதொழுது கரை சேர வந்தேன் முருகா, கைதொழுது கரை சேர வந்தேன். வேலவனே என்று பாடி வேண்டிடும் அடியவர்க்கு, வேலவனே என்று பாடி வேண்டிடும் அடியவர்க்கு வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே murugan, வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. மந்திரமும் தந்திரமும் மருந்துமாக நின்ற உந்தன், மந்திரமும் தந்திரமும் மருந்துமாக நின்ற உந்தன் மலரடியை காணவே தான் வந்தேன் முருகா, மலரடியை காணவே தான் வந்தேன். தெள்ளு தினை மாவும் தேனும் பரிந்தளித்த, தெள்ளு தினை மாவும் தேனும் பரிந்தளித்த வள்ளிக்கு வாய்த்தவனே முருகா முருகா, வள்ளிக்கு வாய்த்தவனே முருகா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. வடிவேலா என்று தினம் வாழ்த்துகின்ற அடியவர்க்கு, வடிவேலா என்று தினம் வாழ்த்துகின்ற அடியவர்க்கு கொடியவினை தீர்த்திடுவான் பாருமே முருகா, கொடியவினை தீர்த்திடுவான் பாருமே. இசைப்பாடல் எத்தனையும் ஏத்தி நிதம் இசைத்தேனோ, இசைப்பாடல் எத்தனையும் ஏத்தி நிதம் இசைத்தேனோ, இன்பமது தந்திட நீ வாராயோ முருகா, இன்பமது தந்திட நீ வாராயோ.
வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே. பரங்குன்று செந்திலிலும் பழனிமலை ஏரகம். பரங்குன்று செந்திலிலும் பழனிமலை ஏரகம். பலகுன்று பழமுதிரும் சோலையாம் முருகா பலகுன்று பழமுதிரும் சோலையாம். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே.